வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் கத்திரிக்காய் ரகத்தை பற்றி பார்க்கலாம். ஏற்கனவே நிறைய ரகங்கள் இருக்குது. இந்த ரகமும் ஏற்கனவே வச்சுருந்தேன். இப்போ திருப்பி இந்த வருஷம் ஏப்ரல் மாதத்தில் விதைச்சு மே மாதம் அக்னி நட்சத்திர வெயிலையும் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணேன். அந்த செடி கிட்டத்தட்ட ஒரு 40 நாள் இருக்கும்போது டிரான்ஸ்பிளான்ட் பண்ணேன். வளருமோ வளராதோ அப்படின்னு யோசித்து தான் பண்ணினது. ஏன்னா வெயில் கொஞ்சம் இந்த வாட்டி கொஞ்சம் அதிகமாக இருந்தது எனக்கு. ஏன்னா ஒவ்வொரு இடத்துக்கும் அந்த வெயில் அந்த கால சூழ்நிலைகள் மாறும். இப்போ எனக்கு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மற்ற இடத்துல 30 டிகிரி 35 டிகிரின்னு வரும்போதே எனக்கு 42 டிகிரி அந்த ரியல் ஃபீல் 47 வரைக்கும் கூட போகும். சரி, இருந்தாலும் கத்திரிக்கு இந்த வெயில் தான் நல்ல சீசன் அப்படின்னு சொல்லிட்டு ரகங்களை டிரான்ஸ்பிளான்ட் பண்ணினேன். இது இன்னொரு ரகமும் பண்ணினேன். பட் இந்த ரகம் இப்போ வந்து காய் காய்க்க ஆரம்பிச்சிருது. ஆமாங்க, இந்த ரகம்தான். இது வந்து கும்பகோணம் குண்டு கத்திரி. ஏற்கனவே ஒரு கத்திரிக்காய் எடுத்து ஹார்வெஸ்ட் பண்ணி சமைச்சு பார்த்தோம். ஏற்கனவே இதுக்கு முன்னாடி போன வருஷம் இல்லை அதுக்கு முந்தின வருஷமும் நிறைய இது எடுத்திருக்கோம். பட் இந்த இது கொஞ்சம் டேஸ்ட் வந்து முன்பை விட கொஞ்சம் டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இன்னும் ரொம்ப டேஸ்ட் அதிகமாக இருக்குது. அதுக்கு ரீசன் பார்த்திங்கன்னா நம்ம கொடுக்குற உரங்கள் தான். உரங்கள்னால் என்னென்னா மெயினாக சாம்பல் சத்து. இது பார்த்திங்கன்னா நம்ம சாம்பல் கொடுக்க கொடுக்க நல்லா திரட்சியாக வரும் காய். அதாவது உள்ளே இருக்கிற சதைப்பற்று ரொம்ப அதிகமாக இருக்கும். நல்லா ஒரு ஸ்டேஜுக்கு மேலே ஃபஸ்ட்டு நம்ம செடி வளரும் போது முதல் 50 நாள் நல்லா தலைச்சத்து கொடுக்கணும். அதுக்கப்புறம் மணிச்சத்து, அதுக்கப்புறம் சாம்பல் சத்து. இப்போ இது பார்த்திங்கன்னா இந்த காய் வைக்க ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு 2 வாரம் ஆகுது. இன்னும் எடுக்கலை. இன்னும் ஒரு நாளைக்கு இல்லாட்டினா இன்னும் ஒரு வாரத்தில் கூட பறிக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வரைக்கும் நல்லா இதுவாக தான் இருக்குது காய். பாருங்கள், இது அப்படியே நான் அந்த செடியை பார்த்தோன்னா அப்படியே லைவ் வீடியோவாக எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை எடுத்துறேன். இது ரெண்டாவது, அடுத்ததும் வருது. இந்த செடி பொறுத்த வரைக்கும் நோய் தாக்குதல்னா அடுத்த எல்லா செடிகளுக்கும் மாதிரி தான். அதே இலைப்பேன் தொல்லை எல்லாமே இருக்குது. அதுக்கு ரொம்ப பெருசாக ஒன்றும் பண்ண வேண்டாம். கோமியம் ஸ்ப்ரே இல்லை மஞ்சள் தூள் கரைசல் போட்டாலே போதும்.
முதல்ல இதோட இலைகள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 அடி இருந்தது ஒவ்வொரு இலைகளும். அப்புறமா இலைகள்லாம் எடுத்து விட்டுட்டேன். ஏன்னா இலைகள் அதிகமாக இருக்க இருக்க இலைகளுக்கு தான் சத்து போகுமே தவிர காய்க்கு போகாது. இப்போ கூட இன்னும் ஒரு 2 வாரம் கழித்து இந்த இலைகள்லாம் ப்ரூன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்னா திருப்பி புது இலைகள் வரும்போது நல்லா சத்து எடுத்து வரும். இப்போ இந்த காய் காய்ச்சி முடித்த உடனே அடுத்தது வந்து கொஞ்சம் மண் மேலாப்பில் இருக்கிற மண்ணெல்லாம் எடுத்துட்டு திருப்பி சாண தொழு உரம் திருப்பி சேர்த்து கொடுத்தேன்னா அடுத்த காய் காய்க்கும் போது நல்லா திரட்சியாக இதே மாதிரி வரும். என்ன ரீசன்னா நம்ம நிறைய வாட்டி தண்ணி கொடுத்துருப்போம், இல்லை மழை பெஞ்சிருக்கும். அப்போ வந்து சாணத்தில் மேலே இருக்கிற சத்துக்கள்லாம் கண்டிப்பாக கொஞ்சமாச்சும் போயிருக்கும். ஸோ அதனால தான் அந்த திருப்பி தொழு உரம் ஆட் பண்ணுறது. Thank you.